வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மத்திய அரசின் மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெறக் கோரி வழக்கறிஞர் தொண்டன் சுப்பிரமணி தலைமையில் திருவொற்றியூர் தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் மற்றும் ஜனாதிபதிக்கு தபால் அட்டை அனுப்பினர். இந்திய தண்டனைச் சட்டம் ஐபிசி, குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி, இந்திய சாட்சியங்கள் சட்டம் ஐஇசி ஆகிய சட்டங்களுக்கு பதிலாக மத்திய அரசு சமீபத்தில் அமல்படுத்திய பாரதிய நியாய சன்ஹிதா பிஎன்எஸ், பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா பிஎன்எஸ்எஸ், பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற கோரி இன்று ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக திருவொற்றியூர் தபால் நிலையம் முன்பு திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் தொண்டன் சுப்பிரமணி தலைமையில் மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற கோரி இந்திய ஜனாதிபதிக்கு அனுப்பும் விதமாக கோரிக்கை அடங்கிய தபால் அட்டைகளை திருவொற்றியூர் பகுதி வழக்கறிஞர்கள் தபால் பெட்டியில் போட்டனர். முன்னதாக குற்றவியல் சட்டத்தை திரும்பப் பெறக் கோரி வழக்கறிஞர்கள் ஒன்றிணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டார்கள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம். நீதி கேட்டு போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், நியாயம் கேட்டு போராட்டம், நியாயம் கேட்டு போராட்டம், நியாயம் கேட்டு போராட்டம், நியாயம் கேட்டு போராட்டம். மக்கள் நலனுக்கான போராட்டம், பாதிக்கப்படுவர், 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 பாதிக்கப்படுவர். பொது மக்கள் பாதிக்கப்படுவர், பொது மக்கள் பாதிக்கப்படுவர், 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 பாதிக்கப்படுவர். பொது மக்கள் பாதிக்கப்படுவர், பொது மக்கள் பாதிக்கப்படுவர். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு. வேண்டாம், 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 வேண்டாம். இந்தி மொழி எங்களுக்கு வேண்டாம்.
வணக்கம். திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் தொண்டன் சுப்பிரமணி பேசுகிறேன். இன்று நீதிமன்ற புறக்கணிப்பு செய்துவிட்டு திருவொற்றியூர் தபால் நிலையத்திலே நாங்கள் போராட்டம் செய்தோம். அதோடு இல்லாமல் ஆயிரம் தபால் கார்டுகளை நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கின்றோம் ஜனாதிபதி அவர்களுக்கு. இந்த மத்திய அரசினுடைய புதிய சட்டமன்றமானது நம்மளுடைய தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியாத மொழியான இந்தி, சமஸ்கிருதத்தில் உள்ளது பெயர்கள் எல்லாம். அந்த சட்டம் தேவையற்றது. இந்த சட்டங்களை, மூன்று புதிய சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து நாங்கள் ஆயிரம் போஸ்ட் கார்டுகளை இந்த திருவொற்றியூரிலே பதிவிடுகிறோம், அனுப்பி வைக்கின்றோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். மத்திய அரசு உடனடியாக இந்த மூன்று புதிய சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், சட்டத்தில் என்ன மாற்றங்கள் ஏதாவது செய்யணுமா?
அந்த சட்டத்தையே திரும்ப பெறணும் சார்.
பொதுமக்களுக்கு இதனால வந்து பெரிதும் பாதிப்பாக இருக்குது.
பொதுமக்களுக்கு எதிரானது, வழக்காடிகளுக்கு எதிரானது, வழக்கறிஞர்களுக்கு எதிரானது. அதனால் எந்தவித பலனும் இல்லை. பழைய சட்டங்களை நீடிக்க வேண்டும்.
தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, அது மத்திய அரசு செவி சாய்க்கவே இல்லை, என்ன காரணம்?
ஆமாம், செவி சாய்க்கும். நாங்கள் அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் சார்.
அதுவரை.
சார், இப்போ உங்க சங்கங்கள் இருக்கு, உங்களை ஆலோசிச்சு சட்டத்தை கொண்டு வந்தாங்களா இல்ல அரசியல் அமைப்பு அவங்களே?
பாராளுமன்றத்தில் அவங்க சட்டம் கொண்டு வரும்போது எதிர்கட்சியே இல்லாமல் வந்துட்டு டயத்தில் அவங்களுடைய சட்டத்தை பாஸ் பண்ணாங்க. எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சிருக்கும் போது ஒருதலை பட்சமாக அந்த சட்டத்தை பாஸ் செய்தார்கள் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.